உங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே எந்த மாதிரியான உடல் தொந்தரவுகள் ஏற்படலாம், அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு மூணு சிம்பிள் ரொட்டீன் வந்து உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பது, ஐம்பது, அறுபது வயசுல கூட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக யங்காக ஃபீல் ஆகலாம். லைஃப்பில் நம்ம ஒரு சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணுவோம். ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். இந்த சின்ன சேஞ்சஸும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக பண்ணி பாருங்கள். எவ்வளோ சேஞ்சஸ் உங்கள் பாடியில் தெரியுதுன்னு நீங்களே நோட் பண்ணுவீங்க. மோஸ்ட் ஆஃப் the அம்மாக்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களையும் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு உங்கள் ஹெல்த்தை பார்க்க மறந்துடுறீங்க. உங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே எந்த மாதிரியான உடல் தொந்தரவுகள் ஏற்படலாம், அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Hi, I'm doctor Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. மோஸ்ட் ஆஃப் the பெண்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே போன் டென்சிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும், மசில் லாஸ் ஆகும், பாடி மெட்டபாலிசமே ஸ்லோவாகும், சம் ஹார்மோனன்ஸ்லாம் இம்பேலன்ஸ் ஆகும். இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு மூணு சிம்பிள் ரொட்டீன் வந்து உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பது, ஐம்பது, அறுபது வயசில் கூட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக யங்காக ஃபீல் ஆகலாம். First, exercise and strength training. பெண்களுக்கு நாற்பது வயசுக்கு அப்புறம் சார்கோபீனியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் ஏற்படும். இது பார்த்திங்கன்னா மசிலை வந்து ரொம்பவே லாஸ் ஆக்கும். இதனால் பாடி மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகும், ஃபேட் அக்குமுலேஷன் அதிகமாகும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, லேடிஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டிஸ்லலாம் ரொம்ப ஒல்லியாக இருந்திருப்பாங்க. ஆனால் அப்படியே தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்கு மேலே வந்து வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிருவாங்க, நல்லா குண்டாக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு காரணம் இதுதான். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸசைஸும் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கும் பண்ணணும். அதே மாதிரி நாற்பது வயசுக்கு மேலே போன் டென்சிட்டியும் குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மசில் லாஸையும் போன் டென்சிட்டியும் குறையாமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த எக்ஸசைஸும் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கும். எந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஸ்குவாட்ஸ் பண்ணலாம், தம்பிள்ஸ் எடுக்கலாம், அதாவது வெயிட் லிஃப்ட் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் லிஃப்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட போன் டென்சிட்டி வந்து கம்மியாகாமல் நார்மலாக்கும். அதே மாதிரி மசில் லாஸையும் ப்ரிவென்ட் பண்ணும். அதே மாதிரி புஷ்அப் எடுங்க, வால் புஷ்அப் இல்லைனா ஃப்ளோர் புஷ்அப் எடுங்க, யோகா செய்யுங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்யலாம். இந்த எக்ஸசைஸும் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கும் ஒரு வாரத்துக்கு ரெண்டு டு மூணு நாள் பண்ண ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு இருபது டு முப்பது நிமிஷம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எடுத்ததுமே நான் ரொம்ப ஹெவியாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு போயிடாதீங்க. ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்கள் எக்ஸசைஸ் அண்ட் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கை இம்ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா போன் டென்சிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும், மசில் லாஸ் ஆகாமல் ப்ரிவெண்ட் ஆகும், பாடி மெட்டபாலிசம் பார்த்திங்கன்னா நல்லா பூஸ்ட் ஆகும். ஸோ உங்களுக்கே வந்து அது வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக, ஒரு புத்துணர்ச்சியாக, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
ரெண்டாவது புரதச்சத்து, அதாவது புரோட்டீன் இன்டேக். நாற்பது வயசுக்கு மேலே மசில் ரிப்பேருக்கு அதிகப்படியான புரோட்டீன் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது. ஆனால் மோஸ்ட்டாக யாருமே ஒரு நாளைக்கு தேவையான ப்ரோட்டீனை எது மூலியமாகவும் எடுத்துக்கிறதே கிடையாது. ஸோ ப்ரோட்டீன் ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசில் ரிப்பேர் ஆகிறதுக்கு, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு, ஹேரும் ஸ்கின்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ப்ரோட்டீன் தான் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வெயிட்டுக்கு ஈக்குவல் கிராம் ப்ரோட்டீன் எடுக்கணும். அதாவது ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கிறீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு கிராம் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற விமனுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு டு அறுபது கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ஸோ இதுதான் உங்களோட மசில் ஸ்ட்ரென்த்தை வந்து பாதுகாக்கும். எந்த மாதிரியான ப்ரோட்டீன் சோர்ஸ் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர், சோயா, சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், இதில் எல்லாத்துலேயுமே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நான்வெஜ் உணவுன்னு எடுத்துக்கும் போது முட்டை, கோழி, மீன், ஆட்டோட ஈரல், சோரொட்டி, இதில் எல்லாத்துலேயுமே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதை எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு உங்கள் வெயிட்டுக்கு ஈக்குவல் ப்ரோட்டீன் எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ளிட் பண்ணிவிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னருக்கு இவ்வளோ இவ்வளோ கிராம்னு ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடுங்க. ஈவன் ஸ்நாக்ஸ் டைமில் கூட நீங்கள் வந்து அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோட்டீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எபோவ் ஃபார்ட்டி கட்டாயம் வந்து உங்கள் வெயிட்டுக்கு அதிகமான ப்ரோட்டீன் எடுத்துக்கிறது தப்பே கிடையாது. மூணாவது தூக்கம். அதாவது ஆறு டு ஏழு மணி நேரம் கன்சிஸ்டண்ட்டாக தூங்கணும். நீங்கள் நாற்பது வயசுக்கு அப்புறம் ஹார்மோன்ஸ் நிறைய இம்பேலன்ஸ் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த அந்த டைமில் தான் வந்து பெரிமெனோபாஸ், மெனோபாஸ் ஸ்டேஜை வந்து நிறைய பெண்கள் அட்டைன் ஆவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து தூக்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ சரியாக நீங்கள் தூங்கலை அப்படின்னா வெயிட்டு எதுக்கு ஏறுதுன்னே தெரியாத அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். பாடி மெட்டபாலிசம் ரொம்பவே ஸ்லோ ஆகிடும். ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். மேஜராக கார்டிசால் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து அதிகமாக செக்ரீட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஸ்லீப் ஷெட்யூல் வச்சுக்கிங்க. எந்த வேலையாக இருந்தாலும் தூக்கி தூரமாக வச்சுட்டு ஆறு டு ஏழு மணி நேரம் கன்சிஸ்டண்ட்டாக தூங்குறதுக்கு ஃபஸ்ட்டு பழகுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நைட்டு தூக்கமே வரலன்னு சொல்லுவாங்க. ஸோ தூங்குற டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நைட்டு பத்து மணிக்கு படுத்துருங்க. ஸோ ஒரு ஸ்லீப் ஷெட்யூல் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ ஓவராலாக பெண்களுக்கு இந்த மூணு விஷயங்கள் இம்பார்ட்டன்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ் அண்ட் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், இது வந்து மசிலுக்கும் போனுக்கும் ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது ப்ரோட்டீன், இது செல் ரிப்பேருக்கும் மசில் ரிப்பேருக்கும் ஹெல்ப் பண்ணும். மூணாவது தூக்கம், இதுதான் வந்து ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்கும். ஸோ இந்த மூணும் வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா நாற்பது, ஐம்பது, அறுபது வயசில் கூட நீங்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the எந்த ஒரு ஹெல்த் ப்ராப்ளம்ஸுமே வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மூணோட அதிகமாக தண்ணி குடிங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க. ஒரு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் மைல்டாக வாக்கிங் போங்க. இது வந்து உங்களை ஃபிஃப்டி அண்ட் சிக்ஸ்டி ஏஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்காக, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, கான்ஃபிடெண்ட்டாக வச்சுருக்கும். ஸோ லைஃப்பில் நம்ம ஒரு சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணுவோம். ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். இந்த சின்ன சேஞ்சஸும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக பண்ணி பாருங்கள். எவ்வளோ சேஞ்சஸ் உங்கள் பாடியில் தெரியுதுன்னு நீங்களே நோட் பண்ணுவீங்க. ஸோ ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் பாடியில் என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.